வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் என்னென்னா, இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க கம்மியான சிபில் ஸ்கோர் இல்லைன்னா கூட லோன் தரேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனில் என்னென்ன டாக்குமெண்ட்டு கேட்குறாங்க, அடுத்தது இந்த அப்ளிகேஷன் யார் யாருக்கெல்லாம் நல்ல பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற எல்லாவற்றையுமே இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறையா விஷயங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அது மட்டும் இல்லாமல் லோன் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எதனாச்சும் சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்முடைய சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணால் மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனோட லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. எப்போவுமே சொல்கிறது, லோன் அத்தியாவசிய தேவைன்னா மட்டும்தான் இந்த லோன் கான்செப்டுக்குள்ளே வாங்க, இல்லைன்னா தயவு செஞ்சு வராதிங்க. ஏன்னா இந்த ஃபீல்டில் நம்ம ரொம்ப வருஷம் இருக்கிறதுனால நிறைய வாடிக்கையாளர்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையுது. அதனுடைய அனுபவத்தை வச்சு தான் சொல்கிறேன். குறிப்பாக இந்த அப்ளிகேஷனில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஐம்பதாயிரம் வரைக்கும் உடனடியாக இவங்க லோன் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஐம்பதாயிரம் வரைக்கும் உடனடி கடன் நாங்கள் வழங்குறோம் அப்படின்றத வந்துட்டு இவங்க சீக்கிரமாக அப்ரூவ்டோடு கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது யாருக்கு சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும் இல்லைங்களா, அதையும் நம்ம பார்க்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். ஏன்னா ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்கள் லோனுக்காக போகிறீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு இந்தியன் ஃபின்டெக் ஆப் அப்படின்ற ஒரு நிறுவனம். இது நம்ம வந்துட்டு ஒரு சில அப்ளிகேஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மொபிக்விக் இந்த மாதிரி அப்ளிகேஷன் டிஜிட்டல் மூலிமா இதில் வந்துட்டு ரீசார்ஜு, அப்புறம் பில் பேமெண்ட்டு, இன்சூரன்ஸ், இது இந்த வசதியெல்லாம் இருக்குல்ல, அதே போல் பர்சனல் லோன் இருக்குல்ல, அது மாதிரி தான் இவங்கள்ட்டையும் இருக்குது. இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் இவங்க என்பிஎஃப்சி பார்ட்னர் மூலமாக கௌரவமான அப்ளிகேஷன் மாதிரி லோன் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஆர்பிஐ மூலிமா வழங்கக்கூடிய வந்துட்டு நிறுவனங்களுக்கு கூட இவங்களும் வந்துட்டு இணக்கமாக, அதாவது அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவங்க லோன் அப்படின்றது கொடுக்குறாங்க அப்படின்றதையும் வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் வந்துட்டு சொல்லப்பட்டிருக்குது. மற்றபடி இதில் வேற என்ன டீட்டெயில் அப்படின்றத இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். Truebalance அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் தாங்க நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். சரி, அப்படி என்ன இந்த அப்ளிகேஷனில் வந்துட்டு டீட்டெயில் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இதனுடைய அம்சங்கள் அப்புறம் அதற்கான விவரங்கள் அப்படின்றத பார்த்துடலாங்க. இது லோன் அமௌண்ட் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஆயிரத்துலேருந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் வரை லோன் அப்படின்றது வருது. ரீபேமெண்ட் டென்யூர் அப்படின்றது இதில் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரீபேமெண்ட் டென்யூர் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுபத்தி ரெண்டு நாள்லேருந்து உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் இதில் டைமு. இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இதில் கேட்டிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ். ஆன்லைனுன்னு போனாலே அதிகம் தான், அதுவும் லோன் ஆப்புன்னு போனாலே. டாக்குமெண்ட் அப்படின்றது இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா Aadhaar card, PAN card, selfie, bank detail, அவ்வளோதான். இது மட்டும் தான் வந்துட்டு இவங்க கேட்டிருக்காங்க. சிபில் ஸ்கோர் இவங்க எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னா, சிபில் ஸ்கோர் இல்லாதவர்களுக்கும் வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்றத வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு சிலர் சொல்லக்கூடிய கருத்து தான். ஆனால் சிபில் ஸ்கோர் இல்லாமல் இதெல்லாம் கொடுக்குறாங்களா அப்படின்றது வந்துட்டு நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களோட தரப்புலேருந்து உறுதியாக அதை சொல்லலை.
இந்த அப்ளிகேஷனில் சிலருக்கு பே லேட்டர் ஆப் மாதிரியான வந்துட்டு எலிஜிபிலிட்டி இவங்க கொடுக்குறாங்க. எங்களால் அதிகமாக கொடுக்க முடியாது, சரி இந்த பே லேட்டரை வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு பே லேட்டர் ஆப்ஷனையும் வழங்குறாங்க அப்படின்றதையும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒருவேளை இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கான கேள்விகள் ஏதாவது இருக்குன்னா கீழே மறக்காமல் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு டெக்ஸ்ட் மூலியமாவோ அல்லது வந்துட்டு வீடியோ மூலியமாவோ உங்களுக்கு ரிப்ளை அப்படின்றது கொடுக்குறேன் உடனே. ஒரு அப்ளிகேஷன் லோன் தராங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கண்ணை மூடிக்கிட்டு நம்ம போய் எடுத்துடக்கூடாது இல்லைங்களா? அதனால் இந்த அப்ளிகேஷனுடைய நன்மைகள் என்ன, அதாவது ப்ளே ஸ்டோரில் ஒரு சிலர் நிறைய பேர்லாம் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களே அது, அப்புறம் நம்ம இன்டர்நெட்டில் அவைலபிளாக இருக்கும் பார்த்தீங்கன்னா கூகுள் ரிவ்யூ, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து தான் நான் உங்களுக்காக சொல்கிறேன். நான் இது நார்மலாக நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தா அங்கேயும் அவைலபிளாக இருக்குங்க. இதில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகமாக இதில் மினிமம் டாக்குமெண்ட், அதாவது நன்மையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மினிமம் டாக்குமெண்ட் இருந்தாலே எந்தவித இன்கம் ப்ரூஃபும் இல்லாமல் லோன், அதாவது ஒரு ஸ்மாலான லோன், சின்ன லோன் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றதையும் வந்துட்டு இதில் இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்தது இதில் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிபில் ஸ்கோர் இல்லாதவர்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு, அதாவது ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ மற்றபடி பார்த்திங்கன்னா அங்கீகாரமாக இவங்க வந்துட்டு வாய்ப்பு இருக்குது அப்படின்றத வந்துட்டு இவங்க மென்ஷன் பண்ண கிடையாது. இது நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சிலருக்கு அந்த மாதிரி கிடைக்கலாம். அவங்களுடைய வந்துட்டு அந்தந்த கிரெடிட் ஹிஸ்டரியோட சூழ்நிலையை பொறுத்து எல்லாமே வந்துட்டு மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அடுத்தது ஃபாஸ்ட்டாக இது லோனை வந்துட்டு நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்றாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நம்ம இன்ஸ்டண்ட்டாக அப்ளை பண்ண உடனே நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் அப்படின்றது கிரெடிட் ஆகிடுது, லோன் டிஸ்போசல் ஆகிடுது அப்படின்றதையும் வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. வித்தின் ஹவர்லேயே அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இல்லை இன்னொன்று, இது வந்துட்டு சம் அதாவது ஒரு சில கேஸ்களுக்கு இது நடந்திருக்கு, ஒரு சிலருக்கு வந்துட்டு இது நடந்திருக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ரீசார்ஜ் இன்சூரன்ஸ் சேவை வந்துட்டு இது கூடவே இருக்குது. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது அப்படின்றதையும் இதில் மேஜராக குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா நம்ம இதிலே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், பே லெட்டர் கொடுக்குறாங்க, இதிலே பே லெட்டர்லேயே ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்துட்டு ஏதாவது இன்சூரன்ஸ் போடுற தேவைகள் இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதிலே வந்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா தாங்க பார்க்க முடியுது. குறைபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இந்த குறைபாடுகளை பார்க்கவே மாட்டாங்க. இந்த குறைபாடுகளை பார்க்காமலே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா போய் லோன் அப்படின்றத எடுத்துருவாங்க. எடுத்து கொஞ்ச நாள் கழித்து தான் அவங்களுக்கு அது பிரச்சனை அப்படின்றதே தெரியும். அதனால் குறைபாடுகள் என்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். முதல் முதல்ல ஹைலைட்டாக வந்து நிற்கிறதுக்கு என்னன்னா, இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கலாம். அதாவது உங்களுக்கு வருடத்திற்கான இன்ட்ரெஸ்ட் முப்பது பர்சன்டேஜ் சிலருக்கெலாம் வந்திருக்குன்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் இதில் கவனம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் அதே போல் இதில் அதிகமாக சின்ன சின்ன லோனை மட்டும்தாங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. லேட் பேமெண்ட்டுக்கெல்லாம் பெனால்ட்டி நிறையா இருக்குது அப்படின்றதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா லேட் பேமெண்ட்னாலே பெனால்ட்டி பேங்க்லேயும் வரும், எல்லாத்துலேயுமே வரும். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஆப் ரிவ்யூவில் சில கஸ்டமர் சர்வீஸில் குறைபாடு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கஸ்டமர் சர்வீஸ் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு சில குறைபாடுகள் அப்படின்றதும் இதில் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க.
சிலர் அப்ரூவலில் வச்சும் சொல்கிறாங்க. ஆனால் சில நேரங்களில் இதில் ரிஜெக்டும் ஆகுது. அப்ரூவ்டு வருது, வந்துச்சு, அடடா அப்ரூவ்டு வந்துருச்சுன்னு சந்தோஷப்பட்டால் அப்புறமேட்டுக்கு ரிஜெக்ட் அடிச்சு விட்டுறாங்க. அப்ரூவ்டு வந்தாலும் இதில் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அண்ட் இதில் இன்னும் முக்கியமான விஷயம், இது யார் யாருக்கெல்லாம் இந்த Truebalance அப்படின்றது பயன்படும் இருக்கலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. அதாவது பயனுள்ளதாக இருக்கலாம் அப்படின்றத இது யார் யாருக்கெல்லாம் அப்படின்றத பார்த்துடலாம். சேலரி கம்மியாக கிரெடிட் ஆகிறவங்களுக்கு, அதாவது லோ சேலரி வாங்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அதுக்கு அடுத்தது ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபஸ்ட் டைம் கிரெடிட் யூஸருக்கு வந்துட்டு இது யூஸ் யூஸ் ஆகலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. குயிக் எமர்ஜென்சி மணி தேவைப்படுறவங்களுக்கு இது ஓகேவாக இருக்கலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் ஃபார்மல் லோன் இல்லாதவர்களுக்கு இது வந்துட்டு ஒரு ஆப்ஷனாக இருக்கலாம் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா, முறையான வந்துட்டு லோன் இல்லை, எனக்கு வந்துட்டு முறையான வந்துட்டு விஷயங்கள் இல்லை அப்படின்றவங்களுக்கு ஓகே இது வந்துட்டு இருக்கலாம் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மற்றபடி ஷார்ட் டேர்ம் லோன் ஆனால் இதை வந்துட்டு ஒரு கம்மியான எனக்கு லோன் தேவை அப்படின்னா இதை நீங்கள் வந்துட்டு ஓகே அப்படின்னு வந்துட்டு உபயோகப்படுத்தலாம் அப்படின்றதையும் வந்துட்டு இதன் மூலியமாக குறிப்பிட்டிருக்காங்க. நம்மளாலே வந்துட்டு இதன் மூலியமாக பார்க்க முடியுதுங்க. ஸோ மற்றபடி அடுத்த டீட்டெயிலை இப்போ பார்க்கலாம். அண்டு ஃபைனலாக இதில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு லோன் அப்படின்றது ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது வந்துட்டு இதன் மூலியமாக பார்க்கப்படுது. ஆனால் இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங்கு இது எல்லாமே உங்களுடைய எலிஜிபிலிட்டியை பொறுத்து தான் இது மாறும் அப்படின்றதும் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு நிதர்சனமான உண்மை. இதில் உங்களுக்கு ஸ்மால் அமௌண்ட்டுக்காக உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னா இது ஒரு வழியாக இருக்கலாம். இதில் நீங்கள் முயற்சி செஞ்சு அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம் உங்களுடைய விருப்பத்தின்படி. மற்றபடி இதில் வேறு என்ன டீட்டெயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக வந்துட்டு வேறு எதுவும் கிடையாதுங்க. ஒவ்வொரு அப்ளிகேஷனும் ஒவ்வொரு விஷயத்தை வந்துட்டு பார்ப்பாங்க. அந்த வகையில் இந்த அப்ளிகேஷன் அப்படின்றது ஒரு சின்ன லோன் கொடுக்கறதுல கொஞ்சம் வந்துட்டு அதிகமாக ஃபோக்கஸ் அப்படின்றது வந்து பண்ணுறதா நம்ம வந்துட்டு இந்த ரிவ்யூவில் நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இருந்தால் அந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த லோன் சம்மந்தப்பட்ட இல்லை அந்த ஆப்பில் உங்களுக்கு ஏதாவது குறைகள் போயிட்டுருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை வீடியோவாகவும் போடுறேன், ரிப்ளை மெசேஜாகவும் உடனுக்குடனே உங்களுக்கு அனுப்பிடுறேன். ஒரு வேளை மெசேஜிலே என்னால் சொல்ல முடியும் அப்படின்னா நான் மெசேஜ் மூலியமாகவே சொல்லிடுறேன். இல்லை நான் வந்துட்டு உங்களுக்கு ரிப்ளை வீடியோவாகவே கொடுத்துட்றேன் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வீடியோவாகவே கொடுத்துட்றேன். நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.